இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற ஆஸ்திக அன்பர்கள் அத்தனை பேருக்கும், ஏன் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். நான் ஒரு அருமையான ஒரு பெட்டகத்தை பற்றி பேசுகிறதுக்காக இங்கே வந்திருக்கேன். நானாக வந்தேன்? நான் இல்லை. எல்லாத்துக்கும் காரணம் அந்த திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாஜலபதி தான். அவன்தான் உங்கள் முன்னாடி என்னை கொண்டு வந்து இங்கே நிறுத்தி வச்சிருக்கான். இந்த லோகத்தில் பிரச்சனை இல்லாத மனுஷங்க யார்? எல்லாருக்கும் தினம் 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 ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள். ஏண்டா மனுஷனாக பிறந்தோம், இந்த பூமியில் ஏன் வந்து பிறந்தோன்னு அப்படின்னு புலம்பாத மனுஷங்க யாராவது ஒருத்தர் உண்டா? எல்லாருக்கும் அவாவாளோட நிலைமைக்கு தகுந்த மாதிரி கஷ்டங்கள், துன்பங்கள், சங்கடங்கள் எல்லாம் இருக்குது. அதை போக்குறதுக்கு எப்படி? அதை சொல்கிறதுக்கு தான் நான் இங்கே வந்திருக்கேன். உங்களோட சங்கடங்கள், துன்பங்கள், துயரங்கள், அல்லல்கள் அத்தனையும் தீர்றதுக்கு ஒரு வழியைத்தான் நான் சொல்ல வந்திருக்கேன். ஆ, நான் சொல்ல வரல, உங்களுக்கு சொல்லி நிவர்த்தி பண்ணுறதுக்கு தான் திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாஜலபதி என்னை இங்கே அனுப்பிச்சி வச்சுருக்கான். வேற என்ன வேணும்? இந்த ஒரு அருமையான நிகழ்ச்சியை விட்டுட்டு வேற எதுக்காவது நீங்கள் சேனல் மாற்றி போவீங்க? நிச்சயமாக மாட்டீங்கன்ற நம்பிக்கை எனக்கு நிறைஞ்சு இருக்குது. உங்களுடைய கஷ்டங்கள் அத்தனையும் நிவர்த்தி செஞ்சு உங்களுக்கு சகலவிதமான ஐஸ்வர்யங்களையும் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்ட பெட்டகம்தான் இந்த திவ்ய சக்தி குபேர தீபம். உங்களோட துன்பங்கள் எல்லாம் தீர்ந்து சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்கக்கூடிய இந்த அற்புத விளக்குனோட தீபம் உங்கள் வீட்டில் நிறைஞ்சிருந்தா இருள்ன்ற அரக்கன் உங்கள் வீட்டு விட்டு ஓடியே போயிடுவான், திரும்பி வரத்துக்கே பயப்படுவான். அப்புறம் என்ன, உங்கள் வாழ்க்கை நிம்மதி, சந்தோஷம், குதூகலம்தான்.
இந்த திவ்ய சக்தி குபேர தீபம் அற்புத சக்தி வாய்ந்த ஆரோக்கிய பீடத்தில் குபேர யாகத்தில் வைத்து சிறந்த குருமார்களால் மந்திர உருயேற்றி தேவர்களை அழைத்து மகா சூத்திர ஓரியம் புரிந்து உங்களிடம் வருகிறது.
पद्मेष्ठितां पद्मवर्णां तामिहो भक्वये श्रियं स्वाहा।
இந்த திவ்ய சக்தி குபேர தீபத்துடன் வரும் குபேர நாணயத்தில் இருக்கும் மந்திரத்தை வாரந்தோறும் வியாழக்கிழமை உச்சரித்து வர செல்வம் பொழியும், அஷ்டலட்சுமியின் அனுகிரகம் கூடும்.
ஒரு பொருளை உடைச்சு அதுலேருந்து வேற ஒரு பொருளை உருவாக்குறது தான் ஆண்டவனோட சித்தம். உதாரணத்துக்கு மேகத்தை உடைச்சு மழையை கொடுக்குறான், விதையை உடைச்சு செடியை கொடுக்குறான். அதே மாதிரி பலவிதமான கஷ்டங்கள்னால உங்கள் மனசு உடஞ்சி போயிருக்கலாம். அதை நிவர்த்தி பண்ணி உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கறதுக்காகத்தான் ஆண்டவன் ஒரு அற்புதமான வழியை கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கான். வராத செய்தியாக இருக்கலாம், நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சதுக்கு பலன் கிடைக்காத போகலாம். பணவரத்தே இல்லாமல் கடன் சுமை ஏறி போகலாம். குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் ஜாஸ்தியாக இருக்கலாம். மகனுக்கோ இல்லை மகளுக்கோ திருமண நிச்சயதார்த்தம் தடபடலாம். படிப்பு கிடைக்காத போகலாம். இந்த திருஷ்டி தோஷம் தரித்திரம் இதெல்லாம் நமக்கு மட்டும்தானா? மூணு நம்மளை போட்டு இந்த மாதிரி வாட்டி வதைக்குது, இதுக்கெல்லாம் ஒரு முடிவே கிடையாதா? இந்த மாதிரி கஷ்டப்படுறோமேன்னு யார்கிட்டயாவது போய் கேட்டால் எல்லாம் உன் கெட்ட நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நல்ல நேரம் நமக்கு வரவே வராதா? இந்த தரித்திரமெல்லாம் நம்மளை விட்டு போகவே போகாதா? இந்த தரித்திரங்கள்லாம் நம்ம விட்டு விலகி நம்ம வாழ்க்கையில் ஒளி வீசுறதுக்கு என்னதான் வழி அப்படின்னு நீங்கள் புலம்புறது என் காதில் நன்னா கேட்கறது. இதுக்கெல்லாம் ஒரே வழி, திருமாலோட அனுகிரகமும் ஆசியும் அருளும் பெற்ற திவ்ய சக்தி குபேர தீபம் மட்டும்தான். இந்த ஒளி மாத்திரம் உங்கள் வீட்டில் படர்ந்ததுன்னாக்க எம்பெருமான் திருமால் உங்கள் வீட்டை முழுமையாக ஆக்கிரமிச்சுப்பார். அப்புறம் என்ன, துன்பங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. பணவரவு அதிகரிக்கும், செல்வம் செழிக்கும்.
இன்று இந்த திவ்ய சக்தி குபேர தீபத்தினால் பல குடும்பங்களின் வாழ்க்கை நிலை மேன்மை அடைந்திருக்கிறது. சந்தோஷமான சூழ்நிலையில் இருக்கும் வீட்டில் வரும் வருமானத்தையும் சந்தோஷத்தையும் மன அமைதியையும் கணக்கில் வைத்துக் கொள்ள முடியாது. பலர் இதன் மூலமாக சங்கடங்களில் இருந்து மீண்டு மகிழ்ச்சியுடன் இருக்கிறார்கள். இவர்களைப் போல நீங்களும் உங்கள் கஷ்டங்களில் இருந்து விலகி பிரச்சனைகளில் இருந்து மீண்டு மன நிம்மதியுடன் வாழ உடனே இந்த திவ்ய சக்தி குபேர தீபத்தை ஆர்டர் செய்யுங்கள். உங்கள் வீட்டில் வாழ்வில் நன்மை எனும் ஒளியை பரவச் செய்யுங்கள்.
செலவு செலவு செலவு, செலவுக்கு மேலே செலவு, தினந்தோறும் செலவு, திடீர் செலவு. இந்த செலவெல்லாம் கட்டுப்படுத்துறது எப்படி? அதிகப்படியான செல்வங்களை அள்ளி அள்ளி கொடுக்கிற செல்வத்துக்கே அதிபதியான குபேரன் ஏன் திருப்பதி ஏழுமலையானுக்கே கல்யாணத்துக்கு பொருள் தந்து உதவிய குபேரன் நம்ம வீட்டில் இருந்தா எவ்வளவு நன்மைகள். இந்த திவ்ய சக்தி குபேர தீபத்தினோட ஒளி உங்கள் வீட்டில் நிறைஞ்சிருந்தா சகல சௌபாக்கியங்களும் உங்கள் வீடு தேடி வரும்.
இந்த திவ்ய சக்தி குபேர தீபம் மிகவும் ஆற்றல் நிறைந்தது. இதை வைத்து இடைவிடாமல் தொடர்ந்து ஒரு மண்டலம் பூஜை செய்யவும். இதில் இருக்கும் பெருமாள் மோதிரம், பெருமாள் டாலர், குபேர நாணயம், குபேர தீபம் ஏற்றுவதற்கு திவ்ய சக்தி பரிமள எண்ணெய், திருமால் காலடியில் வைத்து பூஜை செய்யப்பட்ட திருநூல், மகத்துவம் வாய்ந்த பச்சை கற்பூரம், மேலும் அஷ்டலட்சுமியின் அனைத்து அருளையும் பெற்ற திவ்ய சக்தி கயறு என்று இவை அனைத்தும் நாற்பத்தி எட்டு நாள் திவ்ய யாக வித்துணர்களால் வேதங்கள் ஓதப்பட்டு பூஜைகள் செய்யப்பட்டுள்ளது.
எனக்கு ஒரே ஒரு பையன். அவனை நன்னா படிக்க வச்சேன். அவனும் ஐடியில் சேர்ந்து நல்ல சம்பளம் வாங்கிட்டு இருந்தான். அதே ஐடியில் படிக்கிற இன்னொரு பொண்ணை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். என்ன பண்ணுறது, குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். கல்யாணம் பண்ணி வச்சோன்னா ரெண்டு பேரும் அமெரிக்கா போகணுன்னு ஆசைப்பட்டான். பையனுக்கு விசா கிடச்சிடுத்து, மாட்டு பொண்ணுக்கு விசா கிடைக்கல.
ரொம்ப கஷ்டப்பட்டு பாவம் சின்னஞ்சிறுசுக, கல்யாணம் ஆன புதுசு, ரெண்டும் அங்கேயும் இங்கேயும் அல்லாடின்னு வேற இருக்குது. எனக்கு பேரம்பேத்தி பார்க்கணுன்னு ஆசை இருக்காதோ? என் கஷ்டத்தெல்லாம் பக்கத்தாத்து மாமிகிட்ட சொன்னேன். அவள் சொன்னா, ஏண்டி கஷ்டப்படுற, திவ்ய சக்தி குபேர தீபம்னு ஒன்று இருக்குது, அதை வாங்கி ஏற்றுங்கோ, தொடர்ச்சியாக ஏற்றுங்கோ, நல்ல ரிசல்ட் கிடைக்கும், உன்னுடைய கஷ்டங்கள்லாம் பறந்துடுண்டி அப்படின்னா. அந்த மாமி சொன்ன மாதிரியே வாங்கி தொடர்ச்சியாக ஏற்றின்னு இருந்தேன். என்ன ஆச்சரியம் பாருங்க, எங்கள் மாட்டு பொண்ணுக்கு விசா வந்துடுத்து. இப்போ அவள் அமெரிக்கா போயிட்டா. அது மட்டும் இல்லை, இன்னொரு ஆச்சரியம் என்னென்னா, இப்போது மூணு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. எவ்வளோ சந்தோஷம் பாருங்கோ. இப்போ காரணம் என்ன சொல்லுங்க, இந்த திவ்ய சக்தி குபேர தீபத்தை வாங்கி ஏற்றுனது தான். நீங்களும் இந்த திவ்ய சக்தி குபேர தீபத்தை வாங்கி ஏற்றுங்கோ, உங்கள் கஷ்டம்லாம் நீங்கள் நீங்களும் சுபிட்சமாக இருப்பேள். அதுக்கப்புறம் தெரியும் இந்த மாமி சொன்னால் எவ்வளோ கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஏற்றுங்கோ.
ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரிய கொடி சமப்பிரப நிர்விக்னம் குரு மே தேவோ சர்வ காரியத்து சர்வதா. பெரிய ஒரு கடாட்சத்தை கொடுப்பவள் குபேரலட்சுமி. குபேரலட்சுமி ஆராதனை பண்ணுவது குபேர யாகத்தின் மூலமாக தீபத்தை ஏற்றுவதாக அந்த அம்பாள் அனுக்கிரகத்தையும் ஆசையையும் பெறலாம். நாராயணாய வித்மஹே வாசுதேவாமி தன்னோ விஷ்ணு மகாலட்சுமி பிரச்சோதயாத். மகாலட்சுமி என்பது பொருளாதாரம், மகாலட்சுமி என்பது மன நிம்மதியை தருபவள், சகல சௌபாகியம் தருபவள் மகாலட்சுமி. எட்டு லட்சுமி ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். தனலட்சுமி, சந்தானலட்சுமி, குபேரலட்சுமி, தானலட்சுமி, சௌபாகியலட்சுமி, வீரலட்சுமி, ஆதிலட்சுமி, மகாலட்சுமி, சந்தானலட்சுமி. அதிலே குபேரனை வழிபடுபவர்கள் மிகுந்த செல்வராக இருப்பார்கள். இந்த குபேரலட்சுமி மன நிம்மதியை கொடுப்பவள். குபேர யாகத்தினால் என்ன பலன் பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் சந்தோஷம், மன நிம்மதி, ஒற்றுமை, மன சந்தோஷத்தை கொடுப்பது எல்லாமே இந்த இந்த குபேர யாகத்தின் மூலியமாக கிடைக்கிறது. வாசல் பெருக்கி தண்ணி தெளித்து கோலமிட்டு இது செய்யறதுனால நல்லபடியா இருக்கும், சகல சௌபாக்கியம் கிடைக்கும். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே மகாதேவி வித்மஹே விஷ்ணு பத்னி சதிமஹே தன்னோ லட்சுமி பிரச்சோதயாத். இந்த யாக வேள்வி ஏன் நடத்துறோம்னா, இந்த யாக வேள்வியில பிரம்மா, விஷ்ணு, சிவன், ரிஷிகள், சீடர்கள், சித்தர்கள் வீடு சுபிட்சமா இருக்கும். ஆத்துக்காருடைய வேலைகள் அப்படியே அமையும், பிள்ளைகளுடைய படிப்பு வளர்ச்சி இன்னும் நல்லா முடியும். அந்த அந்த அக்னி ரூபத்துல பிரம்ம ரிஷிகளை வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவார். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. நவதானியம் நவகிரக யாக பூஜை. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனியச்ச ராகவே கேதவே நமோ நமஹ.
मयि सम्भवयन्तमाम् श्रियं वाजय मे कुले मातरं पद्ममालिनीं स्वाहा।
இந்த வேத விற்பனர்களை குபேரமுல, வாயுமுல, அக்னிமுல, ஈசானிமுல இந்த நாலு யாகத்துக்கும் இது போகிறதுனால ரொம்ப ரொம்ப விசேஷம். சிவசக்தி குபேர தீபம் விளக்கேற்றுறதுனால சகல சௌபாகியங்கள் கூடி வரணும்.
महादेव्यै च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी कुबेराय कुबेराय स्वाहा।
இந்த இந்த யாக வேள்வியில் அது பூஜிக்கப்பட்டு அதை அந்த குபேரனை கொண்டு வந்து அந்த யாகசாலை உட்கார வச்சு கலசம் நிறுத்தி இது செய்யறதுனால ரொம்ப ரொம்ப விசேஷம். திவ்யசக்தி குபேர தீபம். இந்த குபேர மகா யாகம் என்பது ஜாதகத்தில் ஏற்படும் கிரகதோஷமும் மட்டும் அல்ல, கிரகத்தில் சுக்கிர பகவான் பரிபூர்ணமான ஆதிக்கம் பெறுகிறார். ஓம் சாந்தாகானம் புஜகசனம் பத்ராம சுரேஷம் வீட்வாதாரம் கமலசம் மேகவர்ண சுபாங்கம் லக்ஷ்மிகாந்தம் கமல்நயனம் யோக வித்யான கம்யம் வந்தே விஷ்ணு பகவன் சர்வலோகைகநாதம்.
आदित्यवर्णे तपसोऽधिजातो वनस्पतिस्तव वृक्षोऽय बिल्वः फलानि तपसा न दुत्समायान्तरायां समाह्या लक्ष्मी स्वाहा। उपैतु मां देवसः कीर्तिस्तमुनिना सह चातुर्भूतास्मि राज्येऽस्मिन् कीर्तिवद्धं ददातु मे स्वाहा।
சுபமஸ்து. வீடு சுபிக்ஷமா இருக்கணும், லட்சுமி கடாட்சமா அமையும். இந்த விளக்கு ஏற்றி வைக்கிறதுனால சகல சௌபாக்கியம் ஏற்படும். புத்திர பாக்கியத்துக்கு புத்திர பாக்கியம் அமையும். ரெண்டாவது பள்ளி கல்வி பிள்ளைகளுக்கு நல்லபடியாக அமையும். விளக்கு பூஜை வாங்குறதுனால ரொம்ப ரொம்ப விசேஷமா இருக்கும்.
लक्ष्मीर्नाशयाम्यहम्। अभोजम।